நெஞ்சக்கூட்டில் வாழ்ந்திடும் காதல்குயிலே, நினைவின் மஞ்சத்தில் நீயே என் தஞ்சமானாய். உன்னைக் காணாத என் கண்ணில் கண்மணிகள் கழன்று ஓடிவிட்டன. உன்னை எண்ணாத நெஞ்சத்தில் வெற்றிடமே வானவீதியானது. உந்தன் புகழ் பாடாத சொல்லும் ஜடமான கூழாங்கல்லானது. என் உயிரில் நீ நுழைந்த நேரம் என் உயிர் பசுமைப் பயிர் ஆனது. நீ எங்கோ சென்ற நேரம் அது கண்ணீரால் வெளுத்த பயிர் ஆனது. கலகலக்கும் உந்தன் சிரிப்பு கடலலையாக சலசலத்தது. அது என் உள்ளத்தில் அள்ள அள்ள குறையாத பொற்காசு ஆனது. கும்மியடிக்கும் உந்தன் கைகளின் ஏழிசை ஓசை எந்தன் உள்ளக்காதலின் தேவலோகப் பாஷையானது. பிச்சிப்பூ சூடிய உந்தன் கூந்தல் உச்சி காதல்வண்டு நான் தேடும் அமுதப்பிச்சை ஆனது. உந்தன் பாதக்கொலுசு என் மனதை அதோடு கட்டிப்போட்டது. ஜல்ஜல் எனவே அது எங்கோ ஒலித்தது. நில் நில் என்று எனக்கு குரல் கொடுத்ததே காதலின் புது தினுசு.